அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்னை ஹாஜர் அலைஹஸ்ஸலாம் அப்துல்லாஹிப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இஸ்மாயில் நபியின் தாயார் ஹாஜர் அம்மையார் அவர்கள் ஜம்ஜம் தண்ணீரை அப்படியே விட்டிருந்தால் அது ஓடும் நீரூற்றாக மாறியிருக்கும். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே மூன்று மூன்று ஆறு நான்கு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துணைவி இஸ்மாயில் நபியினுடைய தாயார் குறித்து இந்த செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். அன்னை ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறித்து புகாரி ஷரீஃபிலே இப்படிப்பட்ட ஒரு செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர்களின் இந்த சோதனையான வாழ்க்கையை நினைவு கூறும் விதமாகத்தான் ஹஜ்ஜினுடைய வணக்கங்கள் அமைந்துள்ளன. அவர்கள் தாகம் தீர்ப்பதற்காக வேண்டி பொங்கிய நீரூற்றான ஜம்ஜம் நீர் இன்றளவும் அல்லாஹுவின் மிகப்பெரிய அற்புதமாக பறைசாற்றிக் கொண்டு அத்தாட்சியாக திகழ்கின்றது. பால்குடி மறவாத குழந்தை தன்னந்தனியாக பாலைவனத்தில் அன்னை ஹாஜர் அலைஹஸ்ஸலாம் அவர்களை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விட்டு சென்ற போது அவர்கள் கேட்ட வார்த்தைகளை இங்கு நாம் கவனிக்க வேண்டும். என்னுடைய கணவரா கணவரே, என்னையும் என்னுடைய பிள்ளையையும் இப்படி விட்டு விட்டு போக வேண்டும் என்று அல்லாஹுதான் உங்களுக்கு கட்டளையிட்டானா? அந்த கேள்வி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆம் என்று பதில் மாத்திரம் சொன்னார்கள். அப்படியென்றால் அல்லாஹ் எங்களை கைவிட மாட்டான் என்று அன்னை ஹாஜர் அம்மையார் அவர்கள் கூறிய செய்திகளையும் நபிமொழி தொகுப்புகள் தெளிவுபடுத்தி காட்டுகிறது. தன்னந்தனியாக பாலைவனப்பகுதியிலே மனித சஞ்சாரமற்ற, நிழலுக்கு கூட ஒதுங்குவதற்கு இடம் கிடைக்காத ஒரு வனாந்தரமான இடத்திலே விட்டு சென்ற அந்த நிகழ்வை அன்னை ஹாஜர் அம்மையார் அவர்கள் மிகப்பெரிய வாழ்க்கையினுடைய முன்னோட்டமாக ஒரு முயற்சியாக எடுத்து வாழ தலைப்பட்டார்கள். எனவே அல்லாஹு தாலா யுகமுடிவு காலம் வரைக்கும் வருகின்ற மக்களுக்கு அன்னை ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை ஹஜ்ஜு கடமையின் போது நீங்கள் செய்ய வேண்டும் என்று ஹஜ்ஜினுடைய கிருகைகளில் ஒன்றாகவே அல்லாஹ் இடம்பெறச் செய்தான். இந்த அடிப்படையிலேதான் சஃபா என்ற மலை குன்றிலே இருந்து மருவா என்ற மலை குன்று வரைக்கும் ஹாஜிகள் தொங்கோட்டம் ஓடுகிறார்கள். இந்த செயல் ஒரு காலத்தில் மனித சஞ்சாரமற்ற ஒரு சூழ்நிலையிலே இங்கு வாழ்ந்த அன்னை ஹாஜர் அம்மையார் அவர்கள் செய்த அந்த செயல் ஹஜ்ஜினுடைய செயல்பாடுகளாக, ஹஜ்ஜினுடைய கிரியையாக இடம்பெற்றிருக்கின்றன. அந்த அளவிற்கு உள்ளத்திலே உறுதியையும் வலுவான அல்லாஹுடைய நம்பிக்கையும் கொண்டு அன்னை ஹாஜர் அம்மையார் அவர்கள் தன்னுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கண்ணுங்கருத்துமாக வளர்த்து ஆளாக்கி அவர்கள் அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெறுகின்ற வகையிலே அவர்களுக்கு சரியானதொரு வழிகாட்டுதலை கொடுத்தார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அன்னை ஹாஜர் அம்மையாருடைய ஈமானை போன்று இன்றைக்கு நம்முடைய ஈமானையும் வலுவுள்ள ஈமானாக, பிரகாசமுள்ள ஈமானாக ஆக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.